இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி, ஆசீர்வாதம் அல்லது ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு தாமதித்து கொண்டே போகிறதா? தேவன் என் வாக்குறுதியை மறந்துவிட்டாரா என்று நமக்குள் கேள்வி எழும்புகிறதா? பயப்பட வேண்டாம். இன்று நாம் தேவன் தாமதிப்பதன் பின்னணியில் உள்ள இரகசியத்தை பார்ப்போமா? அவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதி ஒருபோதும் தோல்வி அடையாது. அது சரியான நேரத்தில், தகுந்த நேரத்து காலத்தில் உறுதியாக நடக்கும் என்பதை வேதாகமத்தின் மூலம் காண்போம். சிறியவன் அற்பமானவன். இப்போது உங்கள் நிலைமை சிறியதாக, பலவீனமாக அல்லது உலகத்தில் கவனிக்கப்படாத ஒன்றாக இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை பற்றி வைத்திருக்கும் பார்வை வேறு. அவர் நம்மை ஆயிரமாகவும் பலத்த ஜாதியாகவும் மாற்றுவார். நாம் தற்போதைய நிலையை பார்த்து வருங்காலத்தை வரையறுக்காதீர்கள். வாக்குறுதியை கொடுப்பது மனிதன் அல்ல, மாறாதவரும் பொய்யுரைக்காதவருமான சர்வவல்ல தேவன். அவர் வார்த்தை கொடுத்தால் அதை நிறைவேற்றுவார். இந்த உத்தரவாதம் நாம் விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும். இதுதான் இந்த வசனத்தின் இதயம். தேவன் அவசரப்படுவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் உலகத்தின் சூழ்நிலையிலும் அந்த ஆசிர்வாதம் பெறுவதற்கு சரியான நேரம் எது என்பதை அவர் அறிவார். அந்த சரியான நேரம் வரும் வரை அவர் காத்திருக்கிறார். அவருடைய தகுந்த காலம் வந்தவுடன் அவர் மெதுவாக செயல்பட மாட்டார். பல வருடங்கள் நீங்கள் காத்திருந்து ஒரே இரவில் மின்னல் வேகத்தில் தீவிரமாக நிறைவேறும். அது ஒரு சாதாரண ஆசீர்வாதமாக இருக்கும், எதிர்பாராத விதத்தில் இருக்கும். யோசேப்பு பதினேழு வயதில் தேவன் நீ உன் சகோதரர்களையும் ஆளுவாய், உன் பெற்றோரையும் ஆளுவாய் என்று கனவுகள் மூலம் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அடுத்த பதிமூன்று வருடங்கள் அவர் அடிமைத்தனத்திலும் சிறை சாலையிலும் இருந்தான். யோசேப்பு தன் வாழ்க்கையில் நேர்மையாக விசுவாசமாக இருந்தான். ஆனால் தேவன் அவசரம் காட்டவில்லை. ஒருவேளை இளமையில் யோசேப்பு ஆட்சி செய்திருந்தால் கர்வத்தினால் தோல்வி அடைந்திருக்கலாம். யோசேப்புக்கு முப்பது வயதாகும் போது சரியான நேரத்தில் அவர் எகிப்தின் பிரதம மந்திரி ஆனார். தேவன் தாமதித்து யோசேப்பை ஒரு ஆட்சியாளராக பயிற்சி அளிக்கவே நம்முடைய காத்திருப்பு வீணல்ல. தேவன் நம்மை கனப்படுத்துவதற்கும் ஒரு பெரிய பொறுப்பை தாங்குவதற்கும் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறார். தேவன் தந்த வாக்குறுதி உறுதியாக நடக்கும். சரியான நேரம் வந்தவுடன் நம்மை தடுத்து நிறுத்திய எந்த சங்கிலியும் இருக்காது. நீங்கள் எந்த வாக்குறுதிக்காக நீண்ட காலம் காத்திருக்கிறீர்கள் என்பதை இப்போது தேவனிடம் சொல்லுங்கள். அதை அவரது கரங்களில் சமர்ப்பித்து அவரது நேரம் சரியானதா என்று நம்புங்கள். விசுவாசமுள்ள பிதா பிதாவே, என் வாழ்க்கையில் நீர் கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதிக்கும் நான் உமக்கு நன்றி சொல்கிறேன். என் காத்திருப்பு சில சமயம் எனக்கு சோர்வை தருகிறது. என் பலவீனத்தை மன்னியும். நான் இப்போது அற்பமாக உணர்ந்தாலும் நீ என்னை ஆயிரமாக மாற்றுவீர் என்று விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில் தகுந்த காலத்திலே உமது வார்த்தைகளை நான் பார்க்கட்டும். ஆண்டவரே, என் கிருபைக்காக நான் காத்திருக்கும் போது என் விசுவாசம் பலப்படட்டும். உமது நேரம் வந்துவிட்ட உடனே நீர் அதை தீவிரமாய் செய்வீர் என்று நம்புகிறேன். இயேசுவின் நாமத்திலே ஆமேன்.